அப்படியா? இது என்ன புது ரூலா இருக்கு? இப்படி யாருமே சொல்லவே இல்லையே. ஹாய் சிவகார்த்திகேயன் பிரதர், வாங்க, welcome. Thank you like போட்டதுக்கு. ஷாதிக், thank you so much. Brother, இன்னைக்கு ஒன்றும் சாப்பிடல. நைட் லேட் ஆகும் சாப்பிட. போடா புறம்போக்கு. ஏய் முத்து தொடப்பக்கட்டை. அப்படிங்களா பிரதர்? ஓ பரவாயில்லையே. கமல் டாடி, கமல்ஜி வந்திருக்காரு.
கமல் வாங்க.
Hi madam, hi. என்னது நான் உங்களை இன்ஸ்டாகிராம், ஐயோ டாடி, இந்த சீனா கிட்ட என்ன டாடி சொல்லுவார்? தம்பி எங்கே? தம்பி இங்கே தான் இருக்காங்க கமல். பாரு அவங்க பேரு சிஸ்டர். பிரபு சொல்லுங்க பிரபு.
என்ன சொல்றாங்க சீனா?
அவர் இன்ஸ்டாகிராம்ல நான் ஃபாலோ பண்ணலன்னு சொல்றாரு.
எனக்கு வரவே இல்லை. ரிக்வெஸ்ட் வந்தா தானே நான் ஃபாலோ பண்ணுவேன்.
என்ன ஃபாலோ பண்ணாரு. திரு தெரியாதுங்க. 3 channel Manoj. Okay Sivakarthikeyan brother, நீங்க சாப்பிடுங்க டைமுக்கு. சொன்னதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் சாப்பிடல, நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you so much. Hi. ஏண்டா வாயில தான் வரும்டா பேமானி புறம்போக்கு ஃபேக் ஐடி கம்மநாட்டு. இல்ல பிரபு டேடி, மகா பிரபு.
மகாபிரபு வாங்க.
ஹாய் விஜயராஜ் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அண்ணாவை ஹாய் சொல்லணுமா? சீனா அக்கா ஹாய் சொல்லணுமா டாடி நீ?
ஹாய் சீனா, வாங்க வாங்க.
என்னடா குமார் அங்கிள்?
மகாபிரபு சுமாரா இருக்க வேண்டியதுதானே. அவர் வரதே இல்லை லைவ்ல.
அது சொல்லு.
லைவ் வந்தா.
தானே ஸ்பேனர் பிடிக்க முடியும். ஏன் மகாபிரபு?
சரிம்மா, ஏங்க இப்படிலாம் திட்டுறீங்க? திட்டிட்டு கடைசியில என் பேரை இழுத்து விடுறீங்க.
உண்மையா திட்டுவான்.
நான் திட்டு, நான் ஃபேக் ஐடியை திட்டிட்டு மொதல் போய் சொல்லிட்டு நான் திட்டினது ஃபேக் ஐடி தான்ப்பா திட்டினேன். Thank you brother like போட்டதுக்கு. ஃபேக் ஐடி கமநாட்டிங்களா? மரியாதையா கமெண்ட் பண்ணுங்க. ஏ கார்த்திக் கண்டார கமநாட்டி டேஷு, மரியாதையா கமெண்ட் போடு. ஹாய் ஏழுமலை பிரதர், வணக்கம். நான் துபாயில இருக்கேன் சபரி, நீங்க எங்க இருக்கீங்க? ஹாய் அக்கா முத்துலட்சுமி, welcome. சாப்பிட்டீங்களா? Thank you so much Lokesh like போட்டதுக்கு. வீட்டில் வெளியில போய் என்ன பார்க்கணும்ப்பா கார்த்தி?
சச்சு சச்சு SACHU.
Name சொல்லிட்டாங்க. Thank you like போட்டதுக்கு.
ஹாய் சிவகார்த்திகேயன், வாங்க வாங்க.
ஆமா, இது ஒரு புறம்போக்கு ஃபேக் ஐடி. உன் தொல்லை தாங்க முடியலடா கமநாட்டி. ஃபேக் ஐடி நேம் வச்சுக்கிட்டு தூத்துறே கமநாட்டி.
பவீன் வா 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 பவீன்.
நல்லா இருக்கேன் பவின் தம்பி, சாப்பிட்டீங்களா? முத்துலட்சுமி.